தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி கண்காணிப்பாளர் கொடுத்த வழக்கு சாட்டை துரைமுருகனுக்கு ஜாமீன் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மக்கள் முன்னாடி ஒரு தவறுதலாக ஒரு பிம்பம் கட்டப்பட்டு அவர்களுக்கான வாக்கு சதவீதத்தை குறைக்க வேண்டும் என்றே எப்படியெல்லாம் அரசியல்வாதிகள் மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதனை கடந்து அரசியல்வாதிகள் அதிகாரிகளை வைத்து அவர்களது வேலைகளை காட்டுவார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் மிக முக்கியமான நபர் வருண்குமார் அப்படிங்கிறவர். இவர் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொருத்தவரையும் கைது செய்ய வேண்டும், அது மட்டும் இல்லாமல் யார் எதை பேசினாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பேசியிருந்தார். ஆனால் அவர் செய்யக்கூடிய பல வேலைகளை கேள்வி எழுப்புனா அதற்கான பதில் இன்ன வரைக்கும் வந்ததில்லை. சாட்டை துரைமுருகனுடைய கைது அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வுக்காக நீங்கள் கைது செய்யணும்னு ஒரு முடிவு பண்ணி அவரை கைது செய்கிறீங்க. ஆனால் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுப்பது, அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃபோனை வந்து பறித்து வச்சுக்கிட்டு எந்தெந்த ஆடியோக்கள்லாம் வந்து உங்களுக்கு தேவை மாதிரி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு தேடி பார்த்து அதனை வெளியிடுவது நீங்கள் இல்லாமல் ஒரு திமுக நபர் வந்து வெளியிடுறாங்க அப்படின்னா அப்போ இதன் பின்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு கேள்வி வருமா இல்லையா? அதற்கான பதில் சொல்லுங்கள் அப்படின்னா அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்து அவர்களை வந்து ஏதாவது பண்ணி ஒடுக்கிடணும் அப்படின்னு பார்க்குறது மட்டும் குறையாமல் இருக்குது. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி கண்காணிப்பாளர் வந்து கொடுத்த வழக்கில் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான தவறான கருத்துக்களை யார் சொன்னாலும் ஒருபோதும் ஏற்க முடியாது. சமூக வலைதளங்களில் வருண்குமார் மனைவி குறித்தும் ஆபாசமாக பதிவிட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்றும் சாட்டை துரைமுருகன் கமெண்ட் எதுவும் செய்யாததால் அவர் அந்த மாதிரியான விஷயம் பண்ணல, ஆனால் அவரையும் சேர்த்து கைது பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் எதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து முன்பிணை வழங்குவதற்கு நீதிபதி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. இப்போ தொடர்ச்சியாக நம்ம ஏற்கனவே அண்ணன் வந்து பல வருஷங்களாக சொல்லிகிட்டு இருக்க அதே விஷயந்தான், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம பதிவிடக்கூடிய ஒவ்வொன்றும் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு கண்ணியமாக இருக்கணும். அதில் வந்து அவர்களுக்கு ஒரு சிந்தனையை கொடுக்குற மாதிரியான ஒரு பதிவாக இருக்கணும். அந்த அளவுக்கு பதிவு பண்ணுங்கிறது தான் தொடர்ச்சியாக சொல்லுவார். அதே விஷயத்தை இப்போ மீண்டும் கண்டினியூ பண்ணுங்கிறது தான் மறுபடியும் நம்ம சொல்லிக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா ஏதாவது காரணம் கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டு அலையிறவங்களுக்கு சின்னதாக உங்களை உசுப்பி விட்டு வேணும்னே உங்களை பேச வச்சு கூட பிடிக்க பார்ப்பாங்க. அதை தம்பிகள் உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.